ஒற்றை கால் இல்லாத தனது மகனுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்கள். தனது மகன் வளர வளர அளவு மாறுவதால் செயற்கை கால் வாங்குவதிலும் பிரச்சனை இருக்கிறது. சிறு பிள்ளையிலிருந்து தூக்கி கொண்டு சென்று விட்டேன். தற்போது வளர்ந்து விட்ட அந்த மகனுக்கு உதவி கோரி கண் கலங்கி நிற்கும் தாய்.
ஏதோ உங்களால் முடிஞ்சது. வருஷத்துக்கு நாங்கள் ஒரு வாட்டி கால் மாற்றி இருக்கிறோம். ஏதோ நீங்களாக பார்த்து ஏதோ இப்போ உதவி பண்ணால் நல்லாயிருக்கும்.
தஞ்சை மாவட்டம் கண்டியூர் காளியம்மன் கோவில் தெருவில் வசித்து வரும் தம்பதி சசிகுமார், சத்யா. சிறுவயதிலேயே சபீர்குமார் சாலையில் விளையாடி கொண்டிருந்த போது விபத்து ஒன்றில் சிக்கி வலது காலை இழந்து விட்டார். சிறுவயதில் இருந்து இடுப்பில் தூக்கி வைத்துக் கொண்டு பள்ளிக்கு அழைத்து சென்ற அந்த தாய் தற்போது அந்த மகன் வளர்ந்து விட்ட நிலையில் வீட்டில் உள்ள சைக்கிளை ஒற்றை காலில் மிதித்துக் கொண்டு சென்று வருகிறாராம்.